சபை கூடி வருதல். சபை என்று நாம் சொல்லும் பொழுது அது மீட்கப்பட்டவர்களின் கூட்டம், ரட்சிக்கப்பட்டவர்களின் கூட்டம், அழைக்கப்பட்டவர்களின் கூட்டம், அபிஷேகிக்கப்பட்டவர்களின் கூட்டம், அடையாளமிடப்பட்டவர்களின் கூட்டம், இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் இந்த திருச்சபைக்குள் மூன்று அனுபவங்கள். ஒன்று, கூடி வாருங்கள். சொல்லுங்க இந்த வார்த்தையை ஒரு முறை கூட சொல்லுங்க. ஆமென். நீங்கள் கூடி வரும் பொழுது மற்றவர்களையும் கூட்டிக் கொண்டு வாருங்கள். அது நான் சொல்லுவது. பைபிள் என்ன சொல்லுகிறது? கூடி வாருங்கள், கூடி வாருங்கள். எபிரேயர் 10:25 சொல்லுகிறது, சிலர் சபை கூடி வருதலை விட்டு விடுகிறது போல நீங்க என்ன செய்யாதீங்க, விட்டு விடாதீங்க, விட்டு விடாதீங்க. அப்ப சபை கூடி வரப்பட வேண்டிய ஒன்று. சபை என்ன செய்யணும்? கூடி வரணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டு, அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 47 பைபிள் சொல்லுகிறது, ரட்சிக்கப்பட்டவர்களை தேவன் சபையில் என்ன செய்து கொண்டார்? சேர்த்து கொண்டார். அப்பொழுது கூடி வர வேண்டிய ஒன்று மட்டுமல்ல, சேர்ந்து கொள்ள வேண்டிய ஒன்று. என்ன செய்யணும்? சேர்ந்து கொள்ளணும். ஒரு முறை கூட சொல்லுங்க, சேர்ந்து கொள்ளணும். மூன்றாவதாக அப்போஸ்தலர் 12:23 சொல்லுகிறது, நிலைத்திருக்கும்படி புத்தி சொன்னார். மூன்றாவது நிலைத்திருக்க வேண்டிய ஒன்று, நிலைத்திருக்க வேண்டிய ஒன்று. அப்ப ஒன்று கூடி வாருங்கள், ரெண்டு சேர்ந்து கொள்ளுங்கள், மூன்று நிலைத்திருங்கள். கைகளை உயர்த்தி ஒரு ஆமீன் சொல்லுங்க. அல்லேலூயா. ஐயா, பைபிள் இந்த வார்த்தையை நமக்கு சொல்லுதுன்னா அதுல எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் இல்லாம இருக்காது. மற்ற கிரந்தங்களை மாறி அல்ல, வேதம் வெறுமையாய் திரும்பாது. பைபிள் சொல்லுது, வேதம் வெறுமையாய் திரும்பாது, நான் அதை அனுப்பின காரியம் வாய்க்கும்படி ஆகும். ஒரு வார்த்தை வந்துருச்சு, ஒரு குடும்பத்துல வார்த்தை வந்துருச்சு, ஒரு தேவ பிள்ளைக்கு மேல வார்த்தை வந்துருச்சு அப்படின்னா அந்த வார்த்தை ஒரு நாளும் எப்படி என்ன செய்யாதான், வெறுமையாய் திரும்பாது. அவ்வளவு பவர்ஃபுல் வேர்டு. அந்த வசனம் சொல்லுது, கூடி வாருங்கள். அந்த வசனம் சொல்லுது சேர்ந்து கொள்ளுங்கள். அந்த வசனம் சொல்லுது நிலைத்திருங்கள்னு சொன்னா இதுக்கு பின்னால ஏதோ ஒரு ரகசியம் இருக்கிறது. அல்லேலூயா.